அந்த நாடகத்தை பாக்குறதுக்கே முதலமைச்சர் போவார். அதையும் பார்க்கணும் tamilnadu. அதனால சேகர் பாபு அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக, முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது டிஃபெண்டர் வண்டியில போனா சைட்ல தொங்கறதுக்கு மட்டும் ஒரு அமைச்சர் இருக்கார். அதனால நம்மளை திட்டுறதெல்லாம் சகஜம். நாங்க தொடர்ந்து கேள்வி கேட்டோம். எதற்காக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது? எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது? அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது இல்லை. அதனால சேகர் பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கெல்லாம் வேலை செஞ்சனோ காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புறேன், நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு கப்பை சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றம் சுமத்தட்டும். ஆனா இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாங்க, மக்கள் வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதுக்கியா வேலை செய்யலினா நம்மளை திட்டுறதுதான் காலையிலிருந்து இரவு வரை அவங்க வேலையா இருக்காங்க. கேளுங்கண்ணே, கேளுங்க ஐயா. அண்ணா இருங்க, முதல்ல ஆஃப் பண்ணுங்க.
போயிருக்கா.
ஆ ரைட், சூப்பர். கேளுங்கண்ணே.
சார், இன்னைக்கு செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து காலையில நடந்த மீட்டிங்ல இவர் வந்து தேவையில்லாத சபதம் எடுத்துட்டு செப்பல் போடாம திரியிறாரு, இந்த திராவிட மண்டல இனிமே செப்பலே போட முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
ஆ ஆ சரிண்ணே, பாத்துருவனே. செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போகலையே. இல்லண்ணே, ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னே தப்பு. அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க. அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவ்யூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல. மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங்க, மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறது தான் திமுகவுடைய வேலை. மக்களை போய் பார்க்கலாமே, மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே, திமுக காரங்க ஏன் கீழே வர மாட்டாங்க? மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்குது. என்ன கேளுங்க தலைவா.
சார், அனைத்து கட்சி கூட்டத்தை 5ஆம் தேதி கூட்டியிருக்காங்க.
ஆ ஆ
அதற்கு உங்களுக்கு அழைப்புதல் வந்திருக்கிறதாக நீங்க தெரிவிச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா,
அதுக்கு எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ஏன் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதற்கு பதிலாக அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்ல?
ஆ ஐயா நேருக்கு நேர் போலாங்க ஐயா. இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இருக்கிறீங்க, இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம். முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன். அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னே தெரியாம எப்படிங்க ஐயா போறது? அங்க தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா. தொகுதி மறு